தமிழ் சினிமாவில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து வருபவர் vijay vishwa. தற்போது உதகையில் விடுமுறைக்கு சென்ற இவர் அங்குள்ள உணவகத்தில் சாப்பிட சென்ற பொழுது உணவில் புழுக்கள் நெளிந்துள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதுகுறித்து ஹோட்டல் நிறுவனத்திடம் கேட்டபொழுது அலட்சியமாக பதில் அளித்ததை வீடியோ எடுத்த அவர் அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தோம். இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் கிளிவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல். இது வந்து நாங்கள் உள்ளே வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு இங்கே உள்ள ஸ்டே பண்ணுறதுக்கு one lakh eighty five thousand அந்த மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டல். பட் இங்கே பக்கத்தில் வேறு எங்கேயும் இல்லாதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஃபேமிலியாக கூட வந்திருந்தோம். இங்கே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்த்தா உள்ள ஃபுல்லாக புழு. இந்த புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஃபேமிலியில் சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த மாதிரி புழு இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், we are not responsible, மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. யாரு? செஃப். இர்ரெஸ்பான்சிபிளாக பேசுகிறாங்க. இவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கோம், எனக்கு வாமிட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இங்கே இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்குது. பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன்னா, இது எல்லாருக்கும் தெரியணும். ஹோட்டலில் போனால் அட்லீஸ்ட் ஓப்பன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க. அதுக்காக மட்டும் தான் மெயினாக அதை ஃபார்வர்ட் பண்ணுறேன். சார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள். அதை கொண்டு வந்து இங்கே ரெஸ்பான்சிபிளாக கேட்டதுக்கு அவங்க பண்ண ஆன்சர் வந்து மேனேஜர் இங்கே இல்லைன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் கேட்டால் நான் இதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் யார்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோன்றாங்க. இதுக்கு நாங்கள் பே பண்ணியிருக்கோம். There is no response. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மூணு பேர் வந்திருக்கோம். இங்கே இந்த மாதிரி நடந்திருக்கு. So have to response.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.